அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரம் கடந்து வந்துட்டோம். இப்போ திருவோண நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். இப்போது திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஆதிகால பரிகார கோவில்களும் அதற்குரிய குணாதிசயங்களை பற்றி பார்ப்போம். இந்த திருவோண நட்சத்திரம் யார்? திருவோண நட்சத்திரம் அந்த ஜாதகத்துக்கு மகர ராசியில் பிறப்பார். இந்த மகர தெய்வம்ங்கிறது, மகர ஜோதிங்கிறது ஒரு பெரிய சிறப்பே இருக்குது. இந்த மகர ஜோதி சாதாரண விஷயம் அல்ல. மகர ஜோதி எப்பவுமே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க வீட்டில் ஒரு மகர ஜோதி. இந்த மகர ஜோதி பார்த்துருக்கீங்களா? ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதியில் அவங்க ஜோதி வைப்பாங்க. அதை பார்க்குறக்காக எத்தனையோ மக்கள் போய் அந்த ஜோதி பார்த்தா மோட்சம், அது வீட்டுக்குள்ள இருக்கிற கஷ்டமெல்லாம் தீருன்னு அந்த காலத்தில் மகர ஜோதி ஏற்றுவாங்க. அந்த மகர ஜோதி யார் வந்து மெயினாக அதை கும்பிடணும்னா மகர ராசிக்கார் வீட்டில் மகர ஜோதி வைக்கணும். வீட்டில் ஒரு அகல் விளக்கு எப்போவுமே அணையாத தீபம் ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சு அந்த வழிபாடு பண்ணணும். அந்த தீ அந்த ஜோ சாமியை கும்பிடணும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். பாருங்களேன், இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலே முதல் சந்திரன் திசையில் தான் இவர் பிறப்பார். எப்பேற்பட்ட யோகன்னு பாருங்கள். ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது சந்திரன் திசை இருப்பு. அப்போ இந்த சந்திரன் திசை இருப்புங்கிறத இந்த ஜாதகத்தில் நீங்கள் எங்கே கொண்டுட்டு போவீங்க? பிறக்கும்போதே ஒரு மனிதருக்கு சந்திர திசை கிடச்சிருச்சுன்னா அடுத்த திசை செவ்வாய் திசை. இவர் பிறந்து பூமி வாங்குவார். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்து சந்திரன் திசை முடிஞ்சோடனே செவ்வாய் திசை நடக்கும். இவர் பிறக்கும்போதே வீடோ காலி நிலமோ ஏதோ ஒன்று வாங்குவாங்க. செவ்வாய் திசை வந்தால் அவங்க கன்ஃபார்மாக வாங்குவாங்க. இந்த செவ்வாய் திசை வந்தோடனே அந்த ஏழு வருஷம் நடக்கும். அப்போ கண்டிப்பாக பூமி வாத்து பிறந்த மாதிரி பூமி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பூமி வாங்கி அந்த பூமினால் அவருக்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்போ முன்னோர்களுடைய வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு எல்லா வழிகளும் இருக்குது. இந்த செவ்வாய் திசை முடிஞ்சோடனே அடுத்த ராகு திசை. இந்த ராகு திசை பதினெட்டு வருஷம். இந்த ராகு பதினெட்டு வருஷம் இவருடைய கல்வி படிப்பு எல்லாம் தடவணி தடவணி எப்படியோ அந்த ராகு திசையில் படிப்பார். படித்து சைன் ஆகும்போது அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் அவருக்கு ஓரளவுக்கு மெச்சூரிட்டியே உருவாகும். அதுக்கப்புறம் அவருடைய ஜாதகத்தில் நல்ல ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா யோகங்களையுமே ஒரு சிறப்பான முறையில் இனிமேல் நம்ம செய்யணும், வாழ்க்கையில் இனிமேல் நம்ம ஏமாறக்கூடாது, சுறுசுறுப்பாக உழைக்கணும் அப்படின்னு இவர் கரெக்டாக இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் இவருடைய எனர்ஜி வேலை செய்யும்.
இந்த எனர்ஜி அவருடைய ஜாதகத்தில் அவ்வளோ பெரிய யோகமாக. அப்போ பாருங்கள் எப்படியெல்லாம் ஆண்டவன் கொடுத்துருக்கார் பாருங்க. அவங்களுடைய முன்னோர்கள் சொல், முதியோர்கள் சொல், முன்னே கசக்கும் பின்னே இனிக்குமா. ஐயோ நம்ம ஆரம்ப காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்களே, அதையெல்லாம் நம்ம விட்டுட்டோம், இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறமேன்னு அதை யோசிக்குமா. அதனால தான் பெரியவங்களை மதித்து வாழுங்கன்னு முன்னோர்கள் சொன்னாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் எல்லா யோகமே எடுத்துக்கிட்டாலே இந்த ஜாதகத்துக்கு முற்பிறவி கர்மா தானே, இது எல்லாம் கடந்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போது இந்த ஜாதகத்துக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ராகு திசை முடிஞ்சு குரு திசை வரும்போது அவர் நாற்பது வயசுக்கு மேலே அவருக்கு தனிமையாக சொத்து வீடு வாசல் எல்லாம் சேரும். இந்த பங்காளி உறவுகளை பற்றி எல்லாம் அப்போ தான் அவருடைய குணங்களை தெரிஞ்சுக்குவாங்க. அண்ணன் தம்பினா யார், பங்காளினா யார், கட்டின மனைவினா என்ன, பெற்ற குழந்தைனா என்ன, அது கூட பிறந்தவங்கன்னா என்ன, எல்லாத்தையும் கடந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு வாழுவாங்க. அப்போ அது ஜாதக ரீதியாகவே நம்மளுக்கு அந்த காலகட்டங்கள் குரு திசை, சனி திசை வரும்போது அவர் ரிட்டையர்டு வயசு வந்துடுவார். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வருவார் சனி திசை வந்தால். அப்போ சனி மகா திசை வரும்போது தான் அவருக்கு தொழிலில் ஓய்வு கிடைக்கும். அவர் சம்பாரித்த சொத்து வாரிசுகளுக்கு போய் சேரும். அந்த முன்னோர்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பார். அந்த கஷ்டமெல்லாம் அவருக்கு தேங்கி நீங்கி ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார். பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே அறுபது வயசு ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே தான் அவர் நிறைவடைவார். அப்போ அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா யோக பாவங்களுமே அந்த குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களை அது நல்லா செய்யும். பாருங்கள், அவங்களுக்கு எல்லாம் யோகம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்களோட ஆயுள் வரைக்கும் என்ன திசை நடக்குதுங்கிறத இங்கேயே நம்ம கணக்கு போட முடியுது. அறுபது வயசில் சனி திசை வருது, நூற்றி இருபது வயசு வரைக்கும் அந்த திசா ஊற்றி பிரிக்க முடியும். ஏன் பிரிக்க முடியாது? சூரியன் திசை ஆறு வருஷம், சந்திரன் திசை பத்து வருஷம், செவ்வாய் திசை ஏழு வருஷம், ராகு திசை பதினெட்டு வருஷம், குரு திசை பதினாறு வருஷம், சனி திசை பத்தொன்பது வருஷம், புதன் திசை பதினேழு வருஷம், கேது திசை ஏழு வருஷம், சுக்கிரன் திசை இருபது வருஷம். இது மொத்த ஆயுள் காலம் நூற்றி இருபது வருஷம். இந்த நூற்றி இருபது வருஷம் மொத்த ஆயுள் காலத்தில் யார் யார் எந்தெந்த வயசில் எந்த திசையில் பிறக்கிறீங்களோ அதுலேருந்து எடுத்துகிட்டு போய் எந்த திசையில் ஓய்வாகிறீங்கிறது இங்கேயே நம்ம வரும் எதிர்காலத்தை பற்றியே நம்ம சொல்லலாம். அந்த எதிர்காலத்தை பற்றி தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் எந்த வயசில் என்ன திசையில் இருப்பீங்கன்னு நட்சத்திரத்தை சொன்னாலே நம்ம சொல்லி போடலாம். அப்போ இதெல்லாமே அந்த காலத்தில் சயின்ஸு, அறிவியலும் விஞ்ஞானமும் சேர்ந்ததானே ஜோதிடம். அந்த வானசாஸ்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளிகளை நம்ம கேட்ச் பண்ணி நம்ம மேலே படுறதுனால நம்மளுடைய புத்தி எண்ணம் எல்லாம் மாறுது, அடுத்த லெவலுக்கு போகுது.
இன்னும் அப்டேட்டில் இருக்கீங்க, இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் என்ன செய்யலான்னு யாரோ ஒருத்தருக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம். அது முடிவு எங்கேன்னு இறைவனுக்கு தான் தெரியும். ஆனால் உழைப்பை உழைப்பை நம்புறீங்க. கண்டிப்பாக திருவோண நட்சத்திரம் அந்த யோகத்தை கண்டிப்பாக செய்யுது. இப்போ அதுக்குரிய ஆதிகால பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி அலமேலுமங்கை, ஆந்திராவில் சித்தூரில் இந்த கோவில் ஆதிகாலத்திலேயே செல்வமும் புகழும் உள்ள சாமி திருப்பதி வெங்கடாஜலபதி. திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பம் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க கட்டாயமாக அந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ நீங்கள் அசுர வளர்ச்சிக்கு போயிடுவீங்க என்று சொல்லி இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இந்த உலகத்துக்காக மக்களுக்காக நிறையா எழுதியிருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. ரெண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இது வந்து ஏ ஃபோர் சைஸ் பெரிய புத்தகம், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரி பரிகாரம் கொண்ட புத்தகம். அதுபோக நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.